கார்த்திக்க யார் கடத்தினது, என்ன ஏது அப்படின்றது எல்லாமே எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனாலும் கார்த்திக்க கண்டுபிடிக்க முடியல. கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலே இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அதே மாதிரி அந்த ரவுடியை வந்து பார்த்தீங்கன்னா விசாரிச்சா உண்மை எல்லாமே புரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக தான் கேட்கறதுக்காக போனாங்க. ஆனால் அந்த ரவுடியாக சண்டைக்கு வந்து மாட்டிக்கினா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அவனை அடி அடி நடிச்சு உதச்சிடுறாங்க. அதாவது அவன் பேசும்போது ஒரு லூஸ் டாக் வந்து விட ஆரம்பிச்சான், நான் உள்ளே வந்த வேலை முடிய போகுது அப்படின்ற மாதிரி சொல்லி, அதாவது கௌதமை கொலை பண்ணிட்டா அந்த ஒரு வேலை முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். அந்த ஒரு விஷயத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பயங்கர கோவத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம், அதாவது உனக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அவனை அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டும்போது தான் ஒழுங்காக உண்மையை சொல்லு, கார்த்திகா அந்த நாகு தானே கடத்தினா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இப்போ கார்த்திக் எங்கே இருக்காங்க அப்படின்ற உண்மையையும் அந்த ரவுடி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். அப்போ தான் நம்ம கௌதம்க்கு நிம்மதியாகுது. அடுத்ததான் நம்ம கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்ற சொல்லி இலக்கியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறாங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். கார்த்திக்கை காப்பாற்றிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஈஸியாக கௌதம் வெளியே வந்துடலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.